tindivanam பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் கோலாகல பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. திண்டிவனம், மயிலம், மரக்காணம் மற்றும் வானூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த ஒருங்கிணைந்த பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா திண்டிவனத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. சங்கத்தின் தலைவர் அரிதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் திண்டிவனம் சார் ஆட்சியர் ஆகாஷ் மற்றும் திண்டிவனம் உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரகாஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அவர்கள் முறைப்படி பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தி அங்கு குழுமியிருந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு பொங்கல் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். பண்பாட்டு உடை. தமிழர்களின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் வகையில் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் வேட்டி மற்றும் சேலை அணிந்து வந்து விழாவினை சிறப்பித்தனர். சங்கச் செயலாளர் பாரதி, பொருளாளர் அசேன் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்து நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த விழாவில் 4 வட்டாரங்களைச் சேர்ந்த ஏராளமான பத்திரிகையாளர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.